எங்கள் அப்பா பேர் கருப்புசாமி. அவங்க ஒரு தீப்பெட்டி தொழிற்சாலையில் ஒர்க் பண்ணவங்க. அங்கே பிறந்து ஒரு 3 மாதங்களில் அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் தான் வளர்ந்தேன். எங்கள் அம்மா வீட்டில், எங்கள் அம்மா பெத்த தாத்தா பாட்டி அவங்க அரவணைப்பில் வளர்ந்தேன். ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி. சங்கர் நாடார் சொர்ணம்மாள்னு சொல்லுவாங்க. அவங்க எங்கள் தாத்தா வந்து எனக்கு ஒரு பெரிய ஆதர்ஷ சக்தி. அவங்க ஒரு இங்கே டாக்டர் சந்தோஷம்னு இங்கே இருக்காங்க சென்னையில். அவங்கக்கிட்ட ஒரு சமையல்காரராக இருந்தவங்க எங்கள் தாத்தா. அதுக்கப்புறம் அவருடைய ஆசீர்வாதத்தோட விளாம்பட்டிக்கு சென்று அங்கே கால் பதித்து ஒரு சின்ன ஃபேக்ட்ரி ஆரம்பித்து பாண்டியராஜ் மேட்ச் ஒர்க்ஸ்னு என் பேர்லேயே ஆரம்பித்தாங்க.
உங்க பேர்ல ஆரம்பிச்சது தான்.
அப்போ நான் வந்து முதல் பேரன் அவங்களுக்கு. ஸோ அதனால் அவங்க அந்த பேரில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக ஒரு நல்ல தொழில் முனைவராக பரிணமித்தார்.